இந்த டயக்ராமும் ஸோ இந்த ரெண்டு டயக்ராம் தான் நம்ம பயன்படுத்துறோம். இந்த ரெண்டு டயக்ராமை பயன்படுத்தி நம்ம ஒரு மாடலை வந்து இந்த இடத்துல கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த மாடல் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா இஷ்யூ ஆன் மெட்டீரியலிஸ்டிக்கா இல்ல நான் மெட்டீரியலிஸ்டிக்கா பார்க்கணும் நம்ம. இப்ப ஃபர்ஸ்ட் இன்டர் பர்சனல் இந்த பேர் ஃபர்ஸ்ட் மாடலை எடுத்துப்போம், ரெண்டு நபர்களுக்குள்ள மாடல். அப்ப மெட்டீரியலிஸ்டிக் சொன்னா other human or group of peoples, இல்ல மெட்டீரியல்ஸ் அது ஒரு பொருள், இல்லைன்னா other things non human material எப்படி வேணா எடுத்துக்கலாம். அதர் ஹியூமன் இல்ல குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் இல்ல நான் மெட்டீரியல் எடுத்துக்கலாம். இதே இன்டர் பர்சனல்ல நான் மெட்டீரியலிஸ்டிக் இருக்கலாம். அதாவது எல்லாமே சுத்தி நல்லா இருக்கும், அவரு மட்டும் நல்லா இருக்க மாட்டாங்க. அவர் நப்சு சரி இருக்காது, அவருடைய அக்கல் சரி இருந்திருக்காது, அதெல்லாம் அங்க இஷ்யூ வந்திருக்கும். அவருடைய கல்பு சரி இருந்திருக்காது, அதால இஷ்யூ வந்திருக்கும். அதால ரூ சரி இருந்திருக்காது, அதால ரூ இஷ்யூ வந்திருக்கும். அவங்களோட கைபு சரி இருக்காது, அதால இஷ்யூ வந்திருக்கும். நம்ம கரெக்டா? இன்னைக்கு மெனி அதிகமான குடும்பத்துல பார்த்தோன்னு வச்சுங்களா, இதை தவிர வேற என்ன நம்ம பார்க்க முடியும்? கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை எடுத்தாலும் சரி, அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை எடுத்தாலும் சரி, யாரு எடுத்துக்கிட்டாலும் நான் என்ன நினைச்சுப்போம், ரொம்ப சிம்பிளா ரொம்ப எளிமையா சொல்லி கொடுக்கறதுக்கு இஸ்லாமிக் சைக்காலஜி மாடர்ன் சைக்காலஜி மாதிரி இல்லை, ரொம்ப குழப்பம் அது. அதுக்குதான் நான் நான் உளவியல் வல்லுநர், மாடர்ன் சைக்காலஜி பிஹெச்டி பண்ணிட்டு ப்ரொஃபஸரா இருக்கேன். இருந்தாலும் இஸ்லாமிக் சைக்காலஜினால எனக்கு என் ஏன் எந்த அளவு பற்றுனா அதோடைய ஆழமான கருத்து புரிஞ்சதால தான். அதான் இதுக்கு வந்து ஸ்பெஷலா நான் வந்து இது கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ஈஸியான விஷயம். ஏன்னா நான் மெட்டீரியலிஸ்டிக்ஸ் கான்செப்டை வந்து மாடர்ன் சைக்காலஜி எடுத்துக்கல, அதால அவங்க மெட்டீரியலை வச்சு அழுகுறாங்க. ஆனா இஸ்லாமிக் சைக்காலஜி நான் மெட்டீரியல் கான்செப்டை எடுத்துக்கிறாங்க. ஏன்னா குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு, அதனால எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்காதால ஈஸியான முறையில இலகுவான முறையில மிகப்பெரிய அளவுல சைக்காலஜிக்கல் ப்ராப்ளத்தை சரி பண்றாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம கண்கூடா பாக்குறோம். அப்போ இன்டர் பர்சனல் இஷ்யூஸ அந்த இது பார்க்கணும். அடுத்த இஷ்யூஸ் பார்ப்போம், இன்ட்ரா பர்சனல் இஷ்யூஸ். நல்லா புரிஞ்சுங்க, இன்டர் பர்சனல் இஷ்யூஸ்ல நான் ஃபைனான்ஸ் போடல, other man and group of peoples தான் போட்டிருக்கேன். அது ஃபைனான்ஸ் உடைய அடிப்படையில அது வந்துச்சுன்னா அது இன்ட்ரா பர்சனல் ஆயிடுது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது, அங்க காசு தான் பிரச்சனைன்னு சொன்னா அது ரெண்டு பேருக்கு இன்ட்ரா பர்சனல் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு பேருக்குள்ள காசு வைங்க, அவங்களுக்குள்ள அன்பு வந்துடும். நல்லா புரிஞ்சுங்க, அது இன்ட்ரா பர்சனல் இன்டர் பர்சனல் சொல்ல முடியாது. அப்ப யாருக்காவது ஒரு ஆள்கிட்ட இன்ட்ரா பர்சனல் எஃபெக்ட் இருக்கும், அப்புறம் இன்டர் ரெண்டும் இருக்கும். அப்ப இன்ட்ரா பர்சனல் சொன்னா நமக்குள்ள அது ரெண்டு டைப் போட்டிருக்கேன். ஒன்னே நல்லா புரிஞ்சுங்க, ஒன்னு பைனான்சியலு, இன்னொன்னு ஸ்கில்டு பேஸ், இன்னொன்னு ஹெல்த், இன்னொன்னு ஸ்பிரிச்சுவல். என்னன்னா அவருக்கும் அவர் மனசு ஒரு பொருளாதார ரீதியான ஒரு சிக்கல் மனசுக்குள்ள இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸுங்க, ஸ்ட்ரெஸ் அதுக்கு குறைச்சலே இல்லைங்க. முக்காவாசி பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் எடுத்துட்டா காசு தான், பணம் தான்.
அடுத்த பேருக்கு பார்த்தா ஸ்கில்லு, எல்லாம் வேலை செய்யறேன் என்னால செய்ய முடியல, எல்லாம் அப்படி இருக்கா என்னால பண்ண முடியல, பர்ஃபார்மன்ஸ் டிஃபெக்ட். அப்புறம் சில ஆளுக்கு எடுத்த ஹெல்த், முதல்ல மாதிரி என்னால இருக்க முடியல, ஹெல்த். சில ஆளுக்கு ஸ்பிரிச்சுவல், சில ஆளுக்கு ஸ்பிரிச்சுவல். சோ இது மெட்டீரியலிஸ்டிக்ல, ஈவன் ஸ்பிரிச்சுவல மெட்டீரியலிஸ்டிக்ல தான் சேர்த்திருக்கேன் நான். சோ இது எல்லாம் வந்து மெட்டீரியலிஸ்டிக்ஸ். இந்த மெட்டீரியலிஸ்டிக்கும் அவங்களுக்குள்ள ஒரு நான் மெட்டீரியலிஸ்டிக் எலமெண்ட் இருக்கு பாருங்களேன், நப்சுக்கும் அக்கலுக்கும் கல்புக்கும் ரூஹுக்கும் கைபுக்கும் நடுவுல ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கும். அந்த கான்ஃபிளிக்ட். சோ இந்த கான்ஃபிளிக்ட் எப்போ எப்ப இன்ட்ரா பர்சனல் ஆகுது, இது எப்ப மெட்டீரியலிஸ்டுக்கு அதிகமாகுதோ, நான் மெட்டீரியலிஸ்டிக்ஸை விட மெட்டீரியலிஸ்டிக் அதிகமாகுதோ, அந்த இடத்துல இன்ட்ரா பர்சனல் கான்ஃபிளிக்ட் கிரியேட் ஆகும். அதாவது உண்மையிலேயே அங்க பொருள் இல்ல, உண்மையிலேயே அங்க ஸ்கில் இல்ல, உண்மையிலேயே அங்க ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, உண்மையிலேயே அங்க சம்திங் இஷ்யூஸ் இருக்கு அப்படிங்கும் போது, அதாவது அவங்களுக்கு உள்ளர உள்ள நான் மெட்டீரியலிஸ்டிக் இஷ்யூவை விட மெட்டீரியலிஸ்டிக் அதிகமா இருந்துச்சுன்னா, that mean materialistic issue is more than non materialistic one. அப்படி இருந்தா அது பேரு இன்ட்ரா பர்சனல். ஏன்னா அங்க பணம் கொடுத்துட்டா மனசு சந்தோஷமாயிடும், அங்க ஸ்கில் கத்து கொடுத்தா சந்தோஷமாயிடும், அங்க ஹெல்த் கொடுத்தா சந்தோஷமாயிடும். ஆனா ஒன்னொரு முக்கியமானது சைக்காலஜிக்கல். இந்த சைக்காலஜிக்கல்ல நம்ம பாக்குறோம்னு வச்சுங்களேன், மேல உள்ள அதே இதுதான், பட் இங்க என்னன்னா எல்லாம் இருக்கும், ஆனா மனசு சரி இருக்காது, நப்சு சரி இருக்காது. That mean they have the non materialistic issue than the materialistic one. அவங்களோட பணம் இருக்கும், காசு இருக்கும், ஹெல்த் இருக்கும், எல்லாமே இருக்கும், பட் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, ஒரு கிளியாரிட்டி இருக்காது. அப்ப அந்த மா நான் மெட்டீரியல் இஷ்யூ அதிகமாச்சுன்னா அந்த இடத்துல பேர் சைக்காலஜிக்கல். நுணுக்கமான விஷயங்க இது. வந்து நியூரோ சயின்ஸ் பேஸ்ல நான் சொல்றேன். நான் இதை பத்தி ஆதாரங்களை நான் வந்து எடுத்து வைக்கிறேன். இதை பத்தி நான் ஆதாரங்களை உங்களுக்கு முன்னால எடுத்து வைக்கிறேன். நியூரோ சயின்ஸ் பேஸ்ல நான் வந்து சொல்றேன். அடுத்தது நம்ம பார்க்கும் பொழுது சப்லூமினல் அமாங் நான் மெட்டீரியலிஸ்டிக்ஸ். இப்ப பாப்பா மெட்டீரியலிஸ்டிக்க தனியா பிரிச்சுட்டோம், இன்டர் பர்சனல தனியா பிரிச்சுட்டோம். மெட்டீரியலிஸ்டிக்ஸை விட நான் மெட்டீரியலிஸ்டிக்ஸ் ஃபர்ஸ்ட் ஆர்டரு மனிதர்கள், மனிதர்கள் கரெக்டா இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பணம், காசு, பதவி எல்லாமே. அதுக்கு பிறகு என்ன நான் மெட்டீரியலிஸ்டிக்ஸ். அப்ப நான் மெட்டீரியலிஸ்டிக்ஸ்ல unconscious conflict between கல்புக்கும் அக்கலுக்கு நடுவுல ஒரு முரண்பாடு இருக்கும். அவனுடைய அறிவுக்கும் அவனுடைய நப்சுக்கும் அவனுடைய கல்புக்கும் உள்ளத்துக்கு நடுவுல ஒரு முரண்பாடு இருக்கும். அந்த முரண்பாடுகள் நப்சுடைய ரூஹுடைய அல் கைபு வித் ஆர் வித்தவுட் அது எல்லாம் நார்மலா இருக்கும். நப்சு நார்மலா இருக்கும், ரூஹு நார்மலா இருக்கும், கைபு நார்மலா இல்லைன்னா நார்மலா இருக்காது. ஆனா மெயின் சப்ளிமினல் கான்ஃபிளிக்ட் தான் அன்கான்சியஸ் கான்ஃபிளிக்ட் சொல்வாரு. இந்த கான்ஃபிளிக்ட் எப்ப கிரியேட் ஆயிருக்குன்னா ஆயிருக்கும், அது ஒரு அன் உள்ள மனசுக்குள்ள புகுந்து இருக்கும். ஆனா அதோடைய காரணத்தை அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, அவங்களுடைய விஷயங்களை அவங்களால உணர முடியாது. அப்படிப்பட்ட விஷயத்தை தான் நம்ம என்ன செய்யறோம்னா இந்த Integrated Islamic Psychological Model, இந்த ஹீலிங் அண்ட் தசிக்கியா உடைய அடிப்படையில அதை வெளியே கொண்டு வரும். ஸோ அது சப்லூமினல் லெவல்ல இருக்கும், அன்கான்சியஸ் லெவல்ல இருக்கும், ஆல் மனசுல அது இருக்கும். அப்போ சென்சேஷனல் கான்ஃபிளிக்ட்னு என்ன? சென்சேஷனல் கான்ஃபிளிக்ட் சொன்னா மேல உள்ளது எல்லாமே இருக்கும். பொதுவா மெட்டீரியலிஸ்டிக்கும் நான் மெட்டீரியலிஸ்டிக்கும் நடுவுல தான் ஒரு பிரச்சனையே, வெளிப்பொருளுக்கும் உள் பொருளுக்கும் நடுவுல தான் ஒரு பிரச்சனை. அப்ப அமாங் நான் மெட்டீரியலிஸ்டிக்ஸ்ல எக்ஸிஸ்டிங் ஃபேக்டர்ஸ் இருக்குன்னா வெளிப்பொருளுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் உள்பொருட்களை விட. அதாவது ரூஹுடைய அல் கைபுடைய தாக்கம், ரூஹுடைய அல் கைபுடைய தாக்கம் எப்ப அந்த அந்த நான் மெட்டீரியலிஸ்டிக் மேல நப்ஸ் மேல இருக்கோ, அப்போ கல்புடைய அக்கலுடைய கான்ஃபிளிக்ட் அந்த நப்சு மேல இருந்துச்சுன்னா நூமினாலே அது அவங்களால உருவாகுனது, அது நப்சால உருவாகுனது. ஆனா ரூஹு அல் கைபோ இது சில சமயத்துல உள்ளேர்லும் தாக்குதல் வரலாம், இல்ல வெளியிலும் தாக்குதல் வரலாம். வெளியிலும் தாக்குதல் வருதுன்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து அவங்கள அட்டாக் பண்ணும். அவங்க எப்ப அந்த நெகட்டிவ் எனர்ஜி அவங்க அட்டாக் பண்ணும்? அவங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னா, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜியோட தாக்கம் அவங்க மனசுல அதிகமாக இருக்கும். அந்த நெகட்டிவ் எனர்ஜியுடைய தாக்கம் அவங்களுக்கு தெரியாது. அது வந்து அவங்களுக்கு லோ ஃபீல்டா, லோ சென்ஸா, ரொம்ப ரொம்ப பலகீனமான நபரா காட்டும். இது வந்து என்ன செய்யும்னா நப்சுல, அக்கல்ல, கல்வில ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். இது சென்சேஷனல் கான்ஃபிளிக்ட் சொல்லுவாங்க. கடைசியா சொன்னா biological one, natural one, no chapter of materialistic existence. மேல உள்ளது எல்லாத்துக்கும் மெட்டீரியலிஸ்டிக் எக்ஸிஸ்டன்ஸ் சொல்லலாம், இல்ல சொல்லாத இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல மெட்டீரியலிஸ்டிக் எக்ஸிஸ்டன்ஸ்க்கு சாத்தியமே இருக்காது.
ஃபார் எக்ஸாம்பிள், கண் இல்லாதவன் பாக்குறதுக்கு ஆசைப்படுறது, காது இல்லாதவன் கேட்கறதுக்கு ஆசைப்படுறது. குழந்தை பாக்கியம் ஒரு ஆளுக்கு வராத சூழ்நிலை ஒரு நபருக்கு எழுந்த பிறகும் அவன் குழந்தை பாக்கியத்துக்கு ஆசைப்படுவான். புரியுதுங்களா? அவன் உடல்ல ஒரு சார்ந்த பிரச்சனைகள் இருந்த பிறகும் அவன் அந்த விஷயத்துக்கு ஆசைப்படுவான். அதாவது இயற்கையாகவே நேச்சராகவே ஒரு விஷயம் ஒரு மனிதத்துல இல்லைன்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்வது தான் மனிதனுக்குரிய உண்மையான வேலை. ஆனா இது ஏத்துக்காது அவன் இருந்தானா அது வந்து பயாலஜிக்கல் ஆர் நேச்சுரல். ஒருத்தன் பிறவிலேயே ஒரு சாதாரண ஏழையா இருக்கான், அவனுக்கு வருமானத்துக்கு எந்த வித சுச்சுவேஷனும் இல்லை, அவன் ஒரு பணக்கார வீட்டுல வாழுன்னு ஆசைப்படுறதும் இந்த வகையை சார்ந்திருக்கான். ஒருத்தவனு படிப்பறிவு இல்லை, அவன் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவதும் இந்த வகையை சார்ந்திருக்கான். So no chapter of materialistic existence. Materialistic existence, material இருக்கு என்ற எந்தவித அறிகுறியும் தென்படாத நிலையில அவன் வந்து சில விஷயங்களை நான் மெட்டீரியலிஸ்டிக்கை வச்சுட்டு அவன் வந்து ரெஸ்பெக்ட் ஆஃப் நான் மெட் அதாவது அவன் வந்து எந்த மெட்டீரியல் இல்லைனாலும் அவன் வந்து ஆசைப்படுறது அதுக்காக நினைச்சு பார்க்க. இன்னைக்கு அதிகமான பேரு இது போல உள்ள பிரச்சனைகளை பாதிக்கும். எல்லாம் அக்செப்ட் ஆயிடுறாங்க, ஒரு லெவலுக்கு ஆயிடுறாங்க. அப்புறம் கடைசியில எப்படி வந்துட்டு லேர்ன்டு ஹெல்ப்லெஸ்னஸ். இந்த உண்மையான விஷயத்தை புரிக்காத அவங்க மனநோய்க்கு ஆள். எக்ஸ்டர்னல் லேயர் இருக்குங்களா, பொதுவா லேயர்னா ஃபர்ஸ்ட் அது கைபான விஷயம் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். மேல போட்டிருக்கேன் அவுட்டர் லேயர் தான் கைப். The unseen anchors all dimensions. அது கைப் என்ன செய்யுது? இந்த இடத்துல பாக்குறாங்கல்ல நீங்க, இந்த இடத்துல சுத்தி பாக்குறாங்க பாருங்க, அதுதான் அன்சீன் ஆப்ஜெக்ட். அன்சீன் ஆப்ஜெக்ட் இருக்கு பாருங்களேன், இந்த இடத்துல காட்டுற பாருங்க, இது அன்சீன் ஆப்ஜெக்ட். இந்த இடத்துல இருக்கு பாருங்க, இது அன்சீன் ஆப்ஜெக்ட், இதுதான் அன்சீன் ஆப்ஜெக்ட். அந்த கைபு தான் எல்லாத்தையும் சுத்தி இருக்கு. இதை பத்தி குரான்ல எங்கேயோ சொல்லியிருக்கானா? யாரு கேளுங்களா, யாருக்கு தெரியுமா குரான்ல எங்க சொல்லியிருக்கான் அல்லாஹ் இதை பத்தி? அல்லாஹ் குரான்ல எந்த இடத்துல சொல்லியிருக்கான்? சூரா பாத்தியா முடிஞ்சிட்டு மிகப்பெரிய சூரா அலிஃப் லா மீம் அப்படின்னு சொல்லிட்டு தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீஹி முதலில் முத்தகீன். லா ரைப ஃபீ லா ரைப லா ரைப மறைவான விஷயம். சூரா பக்கரால சொல்லியிருக்கானா?
அப்போ மறைவான விஷயத்தை நம்புபவர்கள் தாலிக்கல் இந்த கிதாப்ல உள்ள விஷயங்கள் எல்லாமே த அன்சீன், அதை ரிவீல் பண்றதுக்கு தான் நபிமார்கள் வந்திருக்காங்க. அதை ரிவீல் பண்றதுக்கு உலமாக்கல்கள் வந்திருக்காங்க. அதை ரிவீல் பண்றதுக்கு தான் அதை இல்ம படிச்சவங்க உலகத்துல வந்துட்டு இருக்காங்க, அறிஞர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. நம்ம கரெக்டா நோ டவுட். அதுக்குள்ளதான் அக்கல் இருக்கு, அதுக்குள்ளதான் கல்பு இருக்கு, அதுக்குள்ளதான் நப்ஸ் இருக்கு, ரூஹ் இருக்கு. சோ இதத்தான் வந்து இந்த நப்ச பத்தி சொல்லும் பொழுது கரெக்டா தொண்ணூத்தி ஒன்னாவது சூரா, அது என்ன சூரா? அஸ்ஸம்ஸ்ல என்ன சொல்லியிருக்க நப்ச பத்தி சொல்லும் பொழுது, வனப்சின் வமா சவ்வாஹா, ஆத்மா மீது சத்தியமாக, ஃபால்ஹமஹா உஜூரஹா வ தக்வாஹா, அதாவது வசவ்வாஹா ஆத்மாவின் மீதும் அதை மனிதனாக உருவெடுத்தும் மீதும், வனப்சின் ஆத்மா மீது சவ் வசவ்வாஹா அது மனுஷனாக ஆக்கியவன் அல்லாஹ்வின் மீது, ஃபல்அமஹா உஜூரஹா வ தக்வாஹா அதன் நன்மை தீமை அறிந்தவன் மீது. நப்சி என்பது நல்லதை செய்யும் தீயதை செய்யும் என்று அறிந்தவன் மீது. கது அஃப்லஹ மன் ஜக்காஹா, கது அஃப்லஹ மன் ஜக்காஹா, என்ன அது? எவன் பாவங்களை விட்டு தன் ஆத்மாவை பரிசுத்தமாக்கி கொண்டாரோ, பகது ஹாப மன் தஸ்ஸாஹா, நிச்சயமாக அவர் வெற்றி அடைந்து விட்டார். எவன் அதை பாவத்தில் புதைந்து விட்டானோ அவன் நஷ்டம் அடைந்து விட்டான். இப்ப இதுதாங்க நம்மளுடைய ஹீலிங் அண்ட் தசிக்கியா. குர்ஆன் அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஷம்ஸ்ல சொல்றான். அது மட்டுமா சொல்றான்? சூரா பக்காரால கடைசி ஆயத்து யாரா சொல்லுப்பாங்க? கடைசி ஆயத்து என்னது? சூரா பக்காரால கடைசி ஆயத்து. நான் இந்த எல்லா கிளாஸ்லயும் குர்ஆன் வசனங்களை பத்தி நான் சொல்லல அப்படின்னு சொல்லாத
லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா.
லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா, நிச்சயமாக எந்த ஒரு ஆத்மாவுக்கும் எந்த ஒரு நப்சுக்கும் பனிஷ்மெண்ட் சோதனை கொடுக்க மாட்டான், அது சக்திக்கு மீறி. அவை தேடிக்கொண்ட நன்மை அற்றுக்கே சாரும். இல்லா உஸாஹா. பாருங்களா, கசபத்து, அதாவது தேடிக்கொண்ட தீமை அதுக்கு நல்லது அதுக்கு தாரும், தீயது அதுக்கு தான் சாரும். நல்லதும் அதுக்கு தான் சாரும், தீயதும் அதுக்கு தான் சாரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த மாதிரி நல்லது செஞ்சா அதுதான் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்துட்டு அப்படியே விட்டுட்டானா நீங்க ஒரு சைக்காலஜிஸ்ட போங்க, இல்ல ஒரு டாக்டர்கிட்ட போங்க, ஒரு ஒரு ஆள்கிட்ட போங்க, நல்லா சொல்லியிருக்கான். நோ நோ, ரப்பனா லா துஅஹிதுனா இன் நசீனா, எங்கள் இறைவனே எங்கள் கடமைகளை நாங்கள் எங்கள் கடமைகளை செய்ய மறந்து விட்டாலும், எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அதை மறந்து விட்டாலும் இன்னசீனா அவஹ்தானா, அது தவறித்து விட்டாலும் அதை பற்றி நீ எங்களை குற்றம் பிடிக்காதே. டோன்ட் தனஸ்ஸலுல் மாதிரி டோன்ட் இறக்காதே. என்ன என்னுடைய கதிர்ல கைபுல அந்த பனிஷ்மெண்ட் உடைய வடிவத்துல இறக்காதே. அதுதான் இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம். குற்றம் பிடிக்காதே. அப்படின்னா என்ன, நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறதோ தண்டனை கொடுக்கிறதோ அது எந்த வடிவத்துல இருக்கும்? மறைவான விஷயம் என்னன்னு தெரியாது நமக்கு. அப்ப ரப்பனா வலா தஹமில் அலைனா இஸ்ரன் கம அமல்தஹு, அது மீது இறைவனே எங்கள் மீது கடினமான கட்டளை விதித்து, don't give more responsibility மசூலியா. அதாவது ஒரு பக்கம் கதிரு, இன்னொரு பக்கம் மசூலியா. குர்ஆன் ஆயத்துல அழகா மாடல் வந்து கிரியேட் ஆயிருக்குங்க. நான் வந்து பல ஸ்காலருடைய கிதாபுகளை படிச்சு இது உருவாக்குனேன். ஒரு பக்கத்துல கதிர் சொல்றான், don't put your Qadr over me. Other பக்கத்துல don't put on some rules and regulation, கட்டளை சுமத்தி விடாதே. எங்களுக்கு முன் இருந்தவர் மீது கடினமான கட்டளை நீ சுமத்தியவாறு எங்கள் இறைவனே நாங்கள் தாங்க முடியாத சிரமங்கள் எங்கள் மீது சுமத்தி விடாதே. இப்படி சொல்லிட்டாதான் அது பேர் என்ன சொல்ற, ரப்பனா வலா துஅம்மில்னா மா லா துஆஃபனா லனா பிஹி வஅஃபு அன்னா வஃபிர் லனா. அதாவது அஃபு அன்னா அப்படின்னா எங்கள் பாவத்தை அழிப்பாயாக, வஃபிர் லனா எங்களை மன்னிப்பாயாக, வரஹம்னா இப்ப நீ உன்னோட கைப ரஹமத்துடைய அடிப்படையில தா, அந்த மௌலானா வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரின். மெட்டீரியலிஸ்டிக் வடிவத்துல கூட நமக்கு பிரச்சனை வரும், இன்டர்பர்சனல் ஆஸ்பெக்ட்ல கூட பிரச்சனை வரும். அப்போ give that power, skill, capability, materialistic aspect to me அப்படின்னு அர்த்தம். ஆகவே உன்னை நிராகரி கூட்டங்கள் மீது வெற்றி பெற எங்களுக்கு நீ ஒரு பொருள் உதவி செய்வாயாக. இது பயான் மாதிரி சொல்லக்கூடாதுங்க, தயவு செய்து. நான் அதுக்காக உங்களுக்கு பாடம் நான் சொல்லல. யாருக்கு சொல்லி கொடுக்கணும்னா உங்கள்ட்ட கவுன்சிலிங் வராங்க பாருங்களேன், அவங்களுக்கு இப்படி ஒரு ஆயத்தை வச்சு நீங்க சொல்லித்தாங்க பாருங்க, அதை விட பெஸ்டஸ்ட் சிஃபா ஒண்ணுமே இருக்காது. அதுதாங்க குரானு, அதுதான் குரானு சொல்லிருங்க. உங்களுக்கு இல்முன் நஃப்ஸ் இஸ்லாமியாவுடைய கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை சிம்பிளா நான் என்ன செய்யறேன்னா அந்த டயக்ராம்ல வரையறேன் பாருங்க. அல் கைபு மேல கீழே வருது, எங்க வருது? அதன் அடிப்படையில தான் நப்சு இருக்கும். அந்த நப்சுல அந்த விஷயங்கள் வரும் பொழுது ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் அக்கல் இருக்கும், இன்னொரு பக்கம் கல்பு இருக்கும். அது என்ன செய்யும்?
அதுதான் ஸ்ட்ரென்தன் வந்து நம்ம ரூஹ. அந்த ரூஹ அடிப்படையில என்ன செய்யுது? ஏற்றத்தாழ்வு வரும். ஏற்றத்தாழ்வுடைய அடிப்படையில நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல ஒரு கைப்பு வரும், திரும்ப நப்சுடைய. அப்ப அந்த நப்சு வரும்போது அக்கலும் கல்பும் வரும். அப்ப ரூஹு வரும், அங்க ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும், அப்படி ஒரு கைப்பு இருக்கும், அந்த என்ன ஆகுது? நப்சு இருக்கும். இப்படியே இந்த சர்க்கிள் வந்து ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் நம்ம மைண்ட்ல அப்படியே சுத்திட்டோ இருக்கும். நான் சொல்றது கரெக்டா தப்பா? இதுதான் அன்னைக்கு சொல்லும் போது யுவாஸ்ரீசு, இதுலதான் அப் அண்ட் டவுன் வருது, இங்கதான் பிரச்சனை வருது, இங்கதான் இதுன்னு வருது. இது பியூரா தெரப்பி கிளாஸுங்க, இது கோச்சிங் மோட்டிவேஷன் கிளாஸ்னா இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. இஸ்லாமிக் சைக்காலஜி வந்து நான் தெரப்பி பேஸ்டுக்காக தான் நான் நடத்துறேன், கோச்சிங் மோட்டிவேஷன் ஆஸ்பெக்ட்ல நான் நடத்தல இது. அதுக்காகத்தான் நீங்க வந்து தனிப்பட்ட முறையில நீங்க வந்து இதுல ஜாயின் பண்ணி அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து நான் நம்மளோட ஆப்லயே நான் கொடுக்குறேன், அதுல வந்து பார்த்து நீங்க ஓகே. சோ இப்ப அதுதான் சொல்றேன்ல, குரான்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? தாலிக்கல் கிதாபுலா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். இதுதான் வேத நூல், இதில் சந்தேகமில்லை, இறையச்சம் உடையவருக்கு இது நேரான வழியை காட்டும். அது மட்டும் இல்லைங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல the most complete of believer in faith is one who with best characters, all the best of you are those who are best to family life. இந்த வார்த்தையில கைபுடைய விஷயம் அதிகமா இருக்கா, இல்ல மெட்டீரியலிஸ்டிக் விஷயம் அதிகமா அதிகமா இருக்கா? சொல்லுங்க பாப்போம். கண்ணு முன்னாலே தெரியாது. யாருடைய நற்குணம் நல்லா இருக்குங்களோ அவங்க தான் நல்லவங்க, மெட்டீரியலிஸ்டிக் தான் இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, whoever covers others for the, மத்தவங்களோட குற்றங்களை யார் மறைக்கிறா அவங்களோட குற்றம் நல்லா மறைக்கிறான். இப்ப வெளியே போய் சொன்னா நம்மளை திட்டுவாங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இது தாங்க இல்மு நப்சு, இதுதான் அல் கைபு.